அவங்க மட்டும்தான் துறவுன்னு இல்லை, நம்ம இயல்பான சாதாரண வந்து வாழ்க்கையிலையும் இப்போ குடும்பம், குழந்தை, குட்டி இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையில் எப்படி இந்த துறவு உண்டான கட்டுப்பாடுகளை நம்ம எப்படி கடைபிடிக்கணும், அதை எப்படி கடைபிடிச்சா வந்து நம்மளுடைய வாழ்க்கை மேன்மை அடையும் அப்படின்றது இந்த அதிகாரத்தில் சொல்லியிருக்காரு. சரி, பார்ப்போமா? பொதுவாக எந்தெந்த பொருள்களில் அதிக விருப்பம் கொண்டு உள்ளானோ அதனை விட்டு விலகுவான் எனில் அதில் அவனுக்கு துன்பம் வருவதில்லை. வாழ்க்கையில் நம்ம பல விஷயங்களை பார்த்துருப்போம், பல இது மேலே வந்து அதிகமாக விருப்பம் கொண்டிருப்போம். அதில் நமக்கு தேவையோ தேவையில்லையோ ஒரு பொருள் மேலே அதிகமாக விருப்பம் ஏற்படுது, அதிகமாக இருக்கும், ஆர்வம் இருக்கும் அப்படின்னா அதை நாம் விட்டு ஒதுங்கிட்டோம் அப்படின்னாவே நமக்கு துன்பம் குறைய ஆரம்பிக்கும். இப்போ பொதுவாக என்ன, ஆசை அதிகமாக இருக்கிறது தானே வந்து நாம் நிறைய தவறுகள் செய்கிறோம். இந்த ஆசையை நம்ம வந்து கட்டுப்படுத்தணும். அந்த மேலே இருக்கிற ஒரு விருப்பத்தை